முருகேசன், மாண்புமிகு ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, போகலூர் ஊராட்சி ஒன்றியம் போகலூர் ஊராட்சி சத்திரக்குடி ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளியில் எழுபத்தாறு மாணவர்களுக்கு மூன்று பள்ளி கட்டிடங்களில் ஆறு வகுப்பறைகள் உள்ளன. இது பள்ளி மாணவர்களின் எண்ணிக்கைக்கு போதுமானது. ஆனால் ஓட்டு பள்ளிக்கூடத்தில் ஒரு வகுப்பறையும் கான்கிரீட் கட்டிடத்தில் ஜி பிளஸ் ஒன் மேல்தள வகுப்பறையும் மொத்தம் ரெண்டு வகுப்பறைகள் வட்டார வட்டார கல்வி அலுவலகத்தால் பயன்படுத்தப்பட்டு வருகிறது. மேற்காணும் இரண்டு வகுப்பறைகளையும் பள்ளி மாணவர்களுடைய பயன்பாட்டிற்கு கொண்டு வர வட்டார வளர்ச்சி அலுவலருக்கு வட்டார கல்வி அலுவலருக்கும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. எனவே சத்திரக்குடி ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளியில் புதிய பள்ளி கட்டடம் கட்ட வேண்டிய தேவை எழவில்லை என தெரிவிக்கப்படுகிறது.
மாண்புமிகு உறுப்பினர் முருகேசன்.
மாண்பு மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்ட்ட, மாண்பு பரமக்குடி தொகுதி போகலூர் ஒன்றிய ஊராட்சி தொடக்கப்பள்ளியில் புதிதாக ஒரு பள்ளி கட்டுவதற்கு மாண்புமிகு அமைச்சர் அவர்களை கேட்டுக்கொள்கிறோம்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, நம்முடைய மாண்புமிகு முதல்வர் அவர்கள் இருபத்தி ரெண்டு இருபத்தி மூன்றாம் ஆண்டிற்கு கிட்டத்தட்ட ஆரம்ப நடுநிலைப் பள்ளிகளுக்கு மட்டும் ஆறாயிரம் வகுப்பறைகள் கட்டுவதற்காக எண்ணூறு கோடியும், அதே போல நம்முடைய உயர்நிலைப் பள்ளிகள் மேல் மேல்நிலைப் பள்ளிகள் கட்டுவதற்காக இரநூத்தி ஒன்பது கோடி மதிப்பில் ஆயிரத்தி இரநூறு வகுப்பறைகளும், கிட்டத்தட்ட நம்ம வந்து உயர்நிலைப் பள்ளிக்கும் நம்முடைய மேல்நிலைப் பள்ளிக்கும் ஆரம்ப பள்ளிக்கும் ஆயிரத்தி ஐம்பது கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கிறது ஓராண்டில். அவையெல்லாம் ஏறத்தாழ தொண்ணூறு சதவீத பணிகள் முடிவுற்ற நிலையில் இருக்கிறது. ஏனென்றால் இந்த அரசு பொறுப்பேற்றதற்கு பின்னால் தான் ஏறத்தாழ முப்பது ஆண்டுகளுக்கு முன்பு கட்டப்பட்ட ஓட்டு கட்டடங்கள்லாம் பழுது நீக்கப்பட்டு எட்டாயிரத்திற்கு மேற்பட்ட பள்ளிக்கூடங்கள் பழுது நீக்கப்பட்டிருக்கிறது. ஆக கடந்த ரெண்டாண்டு காலத்தில் மட்டும் நம்முடைய ஆரம்ப பள்ளி, உயர் நம்முடைய நடுநிலைப்பள்ளி, அப்புறம் வந்து உயர்நிலைப்பள்ளி, மேல்நிலைப்பள்ளி இவைகள்லாம் இன்றைக்கு புது புது கட்டிடங்களாக புதி புதுப்பிக்கப்பட்டு வருகிறது. நம்முடைய மாண்பு உறுப்பினர் அவர்கள் முருகேசன் கேட்டதைப் போல தேவைப்படின், ஏன்னா மாணவர்கள் எண்ணிக்கை எழுபத்தாறு தான் இருக்குது, ஆறு வகுப்பறை இருக்குது. இந்த வட்டார வளர்ச்சி கல்வி அலுவலர் அங்கே இருக்காங்க. அவங்க வந்து அது போகும் பட்சத்தில் நிச்சயம் தேவைப்படாது. அப்படி போகலைன்னா நிச்சயம் ஒரு வகுப்பறை நம்ம கட்டி கொடுக்கறதுக்கு ஏற்பாடு செய்யலாம்.
என்னம்மா எப்படி இருக்கீங்க?
மாண்புமிகு உறுப்பினர் முருகேசன்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களுக்கும் மாண்புமிகு அமைச்சர் அவர்களுக்கும், எனது பரமக்குடி ஒன்றியத்தில் உரப்புளி கிராமத்தில் ஒரு நடுநிலைப் பள்ளி கிட்டத்தட்ட நூறு ஆண்டுகளுக்கு முன்னால் உள்ளது. ஓட்டு கட்டடத்தில் அமைந்து உள்ளது. அது தரையை விட ஒரு மூணு அடி பள்ளமாக இருக்கின்றது. அந்த ஆசிரியரும் ஆசிரியர் ஓயாமல் வந்து இந்த கட்டடத்தில் பிள்ளைகளை வைத்து படிக்க வைக்கிறதுக்கு எங்களுக்கு ரொம்ப பயமாக இருக்கிறது. உடனடியாக உரப்புளி ஊராட்சியிலே ஒரு அரசு நடுநிலைப்பள்ளி கட்டித்தர வேண்டும் என்று மாண்புமிகு அமைச்சர் அவர்களை கேட்டுக்கொள்கிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, நம்முடைய அரசு பொறுப்பேற்ற பின்னால் கொரோனா காலத்தில் அங்கே பள்ளி மாணவர்கள் படிப்பதற்கு செல்லாத காரணத்தினால் ஏறத்தாழ பழுதடைந்த பதிமூணாயிரம் வகுப்பறைகளை நம்ம ஆரம்ப பள்ளி, நடுநிலைப்பள்ளி இவையெல்லாம் இன்றைக்கு மாற்றி அமைக்கப்பட்டிருக்கிறது. அதுதான் முதல் சொன்னேன். கிட்டத்தட்ட ஆறாயிரம் வகுப்பறைகள், ஆறாயிரம் வகுப்பறையில் நாலாயிரம் வகுப்பறைகள் கட்டி முடிக்கப்பட்டு விட்டன. இன்னும் ஒரு மாத காலம் அல்லது ரெண்டு மாத காலத்தில் மிச்சம் இருக்கிறதும் கட்டி முடிக்கப்படும். அது போக பதிமூணாயிரம் கட்டடங்கள் இடிக்கப்பட்ட ஆரம்ப நடுநிலைப் பள்ளிகளுக்கு புதிய கட்டிடம் கட்டுகிற திட்டமும் இருக்கிறது. கண்டிப்பாக வழங்குவதற்கு நடவடிக்கை எடுக்கப்படும்.
மாண்புமிகு உறுப்பினர் சின்னத்துரை.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, கந்தர்வகோட்டை சட்டப்பேரவை தொகுதியில் நாற்பது ஆண்டுகளுக்கு மேலான பல ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி கட்டிடங்களும் நடுநிலைப்பள்ளி கட்டிடங்களும் பழுதடைந்திருக்கிறது. குறிப்பாக கந்தர்வகோட்டை ஊராட்சி, பழைய கந்தர்வகோட்டை ஊராட்சி, புனல்குளம் ஊராட்சியில மிக அவசரமாக பள்ளிக்கூடம் கட்டி கொடுக்க வேண்டிய தேவை இருக்கிறது. ஆகவே நாற்பது ஆண்டுகளுக்கு மேலாக பழுதடைந்திருக்கிற கட்டட கட்டடங்களை எல்லாம் மாற்றி அமைத்துவிட்டு புதிய கட்டடங்கள் கட்டி கொடுப்பதற்கு அரசு முன்வருமா என்பதை தாங்கள் வாயிலாக கேட்டமைகிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு நம்முடைய கந்தர்வகோட்டை சட்டப்பேரவை உறுப்பினருடைய கோரிக்கையை அரசு பரிசீலிக்கும்.
மாண்புமிகு உறுப்பினர் பொன்னுசாமி.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, நாமக்கல் மாவட்டம் சேந்தமங்கலம் தொகுதிக்கு உட்பட்ட கொல்லிமலை ஒன்றியத்தில் ஆலத்தூர் நாடு ஊராட்சியில் உயர்நிலைப்பள்ளி தரம் உயர்த்தப்பட்டுள்ளது. இன்று எண்ணிக்கை அதிகமாக உள்ளது. மாணவர்களெல்லாம் வந்து தரையிலே அமர்ந்து படிக்கிற ஒரு நிலை இருக்கிறது. ஆகவே மாண்புமிகு அமைச்சர் அவர்களை நான் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். தரம் உயர்த்தப்பட்டிருக்கிற அந்த பள்ளிக்கு புதிய கட்டிடத்தை கட்டித் தருமாறு மாண்புமிகு பேரவைத் தலைவர் மூலமாக மாண்புமிகு அமைச்சர் அவர்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, ஏற்கனவே ஏழாயிரத்தி இரநூறு வகுப்பறைகளுக்கு ஆயிரத்தி ஐம்பது கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்து இப்போ உயர்த்தப்பட்ட உயர்நிலைப் பள்ளிகள், மேல்நிலைப் பள்ளிகளுக்கு புதிய கட்டிடம் கட்டுகின்ற பணிகள் நடைபெற்று வருகிறது. அவங்க வந்து இப்போ புதிய பள்ளி கட்டிடம் கட்டணுங்கிறாங்க.
மாண்புமிகு நம்முடைய உயர் கல்வித்துறை அமைச்சரிடத்திலே அவர் கோரி வைக்க வைக்கின்ற பொழுது அந்த பணிகள் நிறைவேற்றுவதற்கு நடவடிக்கை எடுப்பார்கள்.
மாண்புமிகு உறுப்பினர் தளவாய் சுந்தரம்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, கன்னியாகுமரி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஊராட்சியினுடைய எண்ணிக்கை தொண்ணூத்தஞ்சு, அதில் இருக்கக்கூடிய பேரூராட்சியினுடைய எண்ணிக்கை ஐம்பத்தி மூணு. இப்பொழுது நமது மாண்புமிகு அமைச்சர்களுடைய கவனத்திற்கு ஒரு இருபத்தஞ்சு ஊராட்சியை பேரூராட்சியோடு இணைப்பதாக தகவல் வந்திருக்கிறது அரசிடமிருந்து. ஆகவே இது இது சம்பந்தமாக அரசு என்ன நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கிறது? ஆங்காங்கே ஆர்ப்பாட்டங்கள் போராட்டங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. எனவே ஊராட்சியை பேரூராட்சியுடன் இணைப்பதை தவிர்க்க வேண்டும் என்று பொதுமக்களும் சட்டமன்ற உறுப்பினர்களும் போராடி கொண்டிருக்கிறார்கள். இதற்கு அமைச்சர் தகுந்த பதிலை அளிப்பார் என்று நினைக்கிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, அதாவது பேரூராட்சிகளோட ஊராட்சியை இணைக்கிறதுக்கு, மாநகராட்சியோட ஊராட்சிகளை இணைப்பதற்கு, மாநகராட்சிகளாக மாற்றப்படுகின்ற பொழுது இந்தந்த ஊராட்சிகளை இணைக்கலாம் என்பதெல்லாம் கடந்த காலத்திலே தீர்மானங்கள் போடப்பட்டு அரசுக்கு அனுப்பப்பட்டிருக்கிறது. அது சம்பந்தமாக கமிட்டி அமைக்கப்பட்டிருக்கிறது. கமிட்டி நிச்சயமாக அதில் விரைவில் முடிவு செய்யும். அதில் உங்கள் உங்களுடைய கருத்துக்களை தெரிவிக்கலாம்.
மாண்புமிகு நகராட்சித்துறை அமைச்சர் அவர்கள்.
இல்லை இல்லை சேர்க்காமலாம் இருக்க முடியாது. மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, மாண்புமிகு ஒரு அமைச்சர் அவர்கள் தகுந்த பதிலை சொல்லியிருக்கிறார். அதாவது இதுக்கு எந்தெந்த பகுதியில் நகராட்சி, மாநகராட்சி, நகராட்சி அருகில் இருக்கிற ஊர ஊராட்சிகளை இணைக்கலாம் என்பதை தீர்மானம் போட்டு அந்த தலைவருடைய ஒப்புதலோடு தான் அது இணைக்கப்படும். அதற்கென்று அந்த அவருடைய துறையினுடைய செயலாளர் தலைமையிலே ஒரு கமிட்டி அமைக்கப்பட்டிருக்கிறது. அந்த கமிட்டி ஒரு உதாரணத்திற்கு கொண்டு சொல்கிறேன். தூத்துக்குடியில் இருக்கின்ற அருகில் இருக்கிற மாப்பிள்ளை ஊரணி என்ற ஊர், அது நாற்பத்தையாயிரம் மக்கள் ஜனத்தொகை கொண்ட ஊர். எனவே அந்த இணைக்கிற போது வேறு வழி இல்லை. மாநகராட்சியோடு இணைக்கிற என்ன நூறு நாள் திட்டம் வேலை பணி இல்லை என்று சொல்கிற காரணத்தால் இணைக்க தலைவர்கள் ஒப்புதல் தருவதில்லை. ஆனால் இப்போது தாம்பரம் நகராட்சி எடுத்துக்கொள்ளுங்கள். தாம்பரம் நகராட்சிக்கு அரசாங்க திட்டத்தை நிறைவேற்றுவதற்கு கூட இடமில்லை. ஆனால் அரசாங்கம் இங்கே தண்ணீர், குடிதண்ணீர் வருகிறது, சாலை இருக்கிறது மாநகராட்சியிலே, பக்கத்திலே ஊராட்சி வருகிற போது அந்த வசதி இல்லை என்ற காரணத்தால் சில மக்கள் அதிலே இணைக்க வேண்டும் என்று அவர்களாக விரும்புகிறார்கள். எனவே இப்போது தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிற தலைவர்கள் பதவி காலம் முடிகிற வரை அந்த ப அது இணைக்கப்படாது. ஆய்வு செய்யப்படும், பொதுமக்களுடைய கருத்து கேட்கப்படும். கருத்து கேட்டு பொது ஆய்வு செய்யப்பட்டு எது தேவை என்பதோ அதை மட்டும்தான் அதோடு இணைக்க முடியுமே தவிர நான் எடுத்தவுடன் இந்த ஊராட்சி அந்த ஊராட்சி இருபத்தஞ்சு ஊராட்சியெல்லாம் இணைப்பதற்கு வாய்ப்பில்லை.
விநாயகன் நான்கு. மாண்புமிகு உறுப்பினர் திரு எஸ் ஜெயக்குமார், மாண்புமிகு பொதுப்பணித்துறை அமைச்சர் அவர்கள். கருத்தை எழுதி எழுதி கொடுங்க, பதிவு பண்ணிடலாம்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே,
கருத்தை எழுதி கொடுங்க பிறகு.
மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே,
மாண்புமிகு தளவாய் சுந்தரம். தளவாய் சுந்தரம்.
முடிச்சது. ஊராட்சிகளை பேரூராட்சியுடன் இணைப்பது சம்பந்தமாக என்னுடைய கேள்வி. அதற்கு மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் பதிலளிக்க வேண்டும்.
அவர்களே, ஒரே அமைப்பு தான். மாநகராட்சி இருக்கின்ற இடமாக இருந்தாலும், நகராட்சியில் அருகில் இருக்கின்ற இடமாக இருந்தாலும், பேரூராட்சியில் இருக்கின்ற அருகில் இருக்கிற இடமாக இருந்தாலும் மக்கள் தொகைக்கு ஏற்ப ஒரு ஊராட்சி ஐயாயிரம் மக்கள் தொகைக்கு ஏற்க இருந்தால் ஊராட்சியை பிரிக்க இருக்கிறார்கள். எனவே அதுபோல இருக்கிற இடங்கள் ஒரே பதில் தான் எல்லாத்துக்கும். அருகில் இருந்தால் அதை இணைக்கலாம். உதாரணத்துக்கு சொல்கிறேன், இங்கே அருகில் இருக்கிற சென்னை அருகில் இருக்கிற பதினையாயிரம் குடியிருப்புகள் பகுதி ஊராட்சியில் இருக்கிறது. ஒரு கோடி ரூபாய்க்கு மே நூறு கோடி ரூபாய்க்கு மேலே வைப்பு நிதி இருக்கிறது. அது கையாளக்கூடிய அந்த திறமை உள்ள அதிகாரிகள் அல்லது பொறியாளர்கள் அங்கு இல்லை. அது மாநகராட்சிக்கு வருகின்ற போதுதான் அது கையாளப்படும், ஒழுங்குமுறை ஒழுங்காக கையாளப்படும். எனவே அருகில் இருக்கிற மாநகராட்சி நகராட்சிகள் செய்யப்படுகிற திட்டங்களை எங்களுக்கு ஏன் செய்யவில்லை என்று கேட்கிறார்கள். அதனால்தான் இணைக்கப்பட வேண்டுமே தவிர வேண்டுமென்று இணைக்கப்படுவதில்லை. பேரூராட்சியாக இருந்தாலும் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் இருக்கிறது திண்டுக்கல்லில், அது நகராட்சி இருக்கு, மாநகராட்சி இருக்கிறது. ஊராட்சி ஒன்றியத்தில் மா திண்டுக்கல் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் ஊராட்சியில் இருக்கிறது. அங்கு குடிதண்ணீர் இருபத்தி நாலு மணி நேரம் தேவைப்படுகிறது. இதையெல்லாம் செய்கிற போது தான் அது இணைக்கக்கூடிய எண்ணம் வந்திருக்கிறது, வேற ஒன்று.
வினாயன் நான்கு மாண்புமிகு உறுப்பினர் ஜெயக்குமார், மாண்புமிகு பொதுப்பணித்துறை அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, கோவை சென்னை தேசிய நெடுஞ்சாலையில் பெருந்துறை புறவழிச்சாலையில் காஞ்சி கோயில் பிரிவு, துடுப்புப்பதிவு பிரிவு ஆகிய இரண்டு நுழைவு பாலங்களது அண்டர்பாஸ் அமைக்க ஒப்பந்தங்கள் கோரப்பட்டு பணிகள் விரைவிலே தொடங்கப்பட உள்ளது. அதேபோன்று பெத்தாம்பாளையம் பிரிவு போதிய போக்குவரத்து செறிவு இல்லாத காரணத்தினால் நுழைவு பாலம் அமைக்க தேவை ஏற்படாத காரணத்தினால் அதன் அருகிலே உள்ள காஞ்சி கோயில் பிரிவில் அமையவிருக்கும் பாலத்தினை இணைக்கும் வகையில் சர்வீஸ் ரோடு, அதாவது சேவை சாலை அமைப்பதற்கு பணிகள் இப்பொழுது தொடங்கப்பட்டுள்ளது. மூன்று நான்காவதாக விஜயமங்கலம் பிரிவு அருகில் ஏற்கனவே பாலம் இருக்கிறது. அந்த பாலத்தை இணைப்பதற்காக வகையில் புதிய சேவை சாலை ஒன்று அமைப்பதற்கு டெண்டரெல்லாம் கோரப்பட்டிருக்கிறது. எனவே அந்த பணிகளும் நடைபெறும். நீங்கள் நான்கு பிரச்சனை சொல்றீங்க, நான்கு பிரச்சனையும் தேசிய நெடுஞ்சாலையாக இருந்தாலும் அதற்கு முன்னெடுப்படுத்தி ஒப்பந்தம்லாம் கோரப்பட்டு பணிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
மாண்புமிகு உறுப்பினர் ஜெயக்குமார்.
மாண்பு மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, எங்களுடைய புரட்சி தலைவர் எம்ஜிஆர், புரட்சி தலைவி அம்மா அவர்களை வணங்கி அறுபது ஆண்டு கால அத்திக்கடவு திட்டத்தை என்னுடைய பெருந்துறை தொகுதிக்கு பெற்றுத்தந்த எங்களுடைய எங்கள் தங்க மன்னன் எடப்பாடியார் அவர்களையும் வணங்கி, இந்திய தேசிய நெடுஞ்சாலை என்பது பெருந்துறை தொகுதி திருப்பூர் மாவட்டம் ஊத்துக்குளி ஒன்றியத்திலும் பெருந்துறை ஒன்றியம் ஈரோடு மாவட்டத்தில் பெருந்துறை ஒன்றியமாக இரு ஒன்றியங்கள் உட்பட்ட பகுதியாக முப்பது கிலோமீட்டர் அளவில் தேசிய நெடுஞ்சாலை எங்கள் பெருந்துறை தொகுதியில் அமைந்துள்ளது. பெருந்துறை தொகுதியில் கிட்டத்தட்ட சேலம் கொச்சி தேசிய நெடுஞ்சாலை ஐநூத்தி நாற்பத்தி நாலில் ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு குமாரபாளையம் செங்கப்பள்ளி இடையே நாற்பத்தி எட்டு கிலோமீட்டர் சாலை தேசிய நெடுஞ்சாலையாக மாற்றப்பட்டதற்கு பிறகு பதினைந்து ஆண்டுகளில் ஆயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்ட விபத்துகளில் நானூத்தி ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் இறப்பும் ஆயிரத்துக்கும் மேற்பட்டவர்களுக்கு கொடுங்காயமும் ஏற்பட்டுள்ளது. எனவே பொதுமக்களின் தொடர் கோரிக்கையை ஏற்று இந்திய தேசிய நெடுஞ்சாலை ஆணையம் தற்போது காஞ்சிக்கோயில் பிரிவு, துடுப்பதி பிரிவு ஆகிய இரண்டு இடங்களில் சுமார் எண்பது கோடி மதிப்பீட்டில் உயர்மட்ட மேம்பால பணிகள் அமைக்கும் பணிகள் அடுத்த மாதம் துவங்கப்பட உள்ளதாக அறிந்தோம். எனவே இத்திட்டத்தில் விடுபட்டு போன பெத்தாம்பாளையம் பிரிவு, திருவாச்சி பிரிவு, விஜயமங்கலம் ஆர் எஸ் பிரிவு, மூங்கில்பாளையம் பிரிவு, கம்பளியம்பட்டி பிரிவு, பொன்முடி பிரிவு, சரளை பிரிவு ஆகிய நெடுஞ்சாலை சந்திப்புகளில் சர்வீஸ் சாலைகளுடன் கூடிய உயர்மட்ட மேம்பாலம் அமைக்க அரசு ஆவணம் செய்யுமா என்பதை மாண்புமிகு பேரவைத் தலைவர் வாயிலாக மாண்புமிகு அமைச்சர் அவர்களை கேட்டுக்கொள்கின்றேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர், அதுதான் நான் குறிப்பிட்டேன். நான் ஈரோடுக்கு இந்த இடைத்தேர்தலுக்கு போன பொழுது அந்த பகுதியில் இருப்பவர்களெல்லாம் நேரடியாக என்னிடத்திலே பார்த்து இந்த பகுதியில் அதிகமான விபத்து ஏற்படுகிறது, ஆனால் இங்கே அண்டர் பாஸ் போட வேண்டும் என்று வலியுறுத்திய அடிப்படையில் அதற்கு பின்னர் இரண்டு முறை நான் டெல்லிக்கு போகிற பொழுது நானும் எங்களுடைய செயலாளரும் நேரடியாக மாண்புமிகு ஒன்றிய அரசினுடைய அமைச்சராக நிதின் கட்கரி அவர்களை சந்தித்து இதை கட்டாயம் போட வேண்டும் என்று வலியுறுத்தின அடிப்படையிலும் கடிதங்கள் எழுதின அடிப்படையில் தான் இப்போ அந்த ரெண்டு அண்டர் பாஸ் போடுறதுக்கு வேண்டிய ஏற்பாடு பண்ணியிருக்கிறாங்க. ஏறி இருக்கிற நீங்கள் ரெண்டு அண்டர் பாஸுக்கு போதுமான அளவுக்கு அங்கே இடங்கள்லாம் இல்லை. அதனால் பக்கத்தில் வந்து ஒரு ஐநூறு மீட்டர்லேயே இருக்குது. அதனால் ஐநூறு மீட்டர் சர்வீஸ் ரோடு போட்டுவிட்டாங்க, பக்கத்தில் பாலத்தில் போகலாம் என்ற அடிப்படையில் தான் இந்த திட்டங்கள்லாம் தோட்டப்பட்டு டெண்டர்லாம் விட்டுட்டாங்க. இந்த நான்கு முடிஞ்சு விட்டோம்னாக்கா அந்த விபத்துகள் அந்த பகுதியில் ஏற்படுவதற்கு வாய்ப்பில்லை. ஆனால் அது முடிஞ்ச உடனே நீங்கள் நினைக்கிற அது கோரிக்கை நிறைவேற்றப்படும்.
மாண்புமிகு உறுப்பினர் ஜெயக்குமார்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, பெருந்துறை தொகுதி சேலம், ஈரோடு, திருப்பூர், கோயம்புத்தூருக்கு இடைப்பட்ட பகுதியாக வளர்ந்து வரக்கூடிய பகுதி. பெருந்துறை தேசிய நெடுஞ்சாலை அருகில் பெருந்துறை சிப்காட் தொழிற்பூங்கா ரெண்டாயிரத்தி எழுநூறு ஏக்கர் அமைந்துள்ளது. அது மட்டுமல்ல, பெரு திருப்பூர், கோயம்புத்தூர், கேரளா போன்ற பகுதியிலிருந்து வருகின்ற வாகனங்கள் அனைத்தும் பெருந்துறைக்கு அருகாமையில் இருக்கின்ற விஜயமங்கலம் பிரிவில் ஒன்றிணைந்து பெருந்துறை தா பெருந்துறை நகரை தாண்டி சென்னை செல்கின்ற வாகனங்களும் இங்கு மதுரை, ஈரோடு, கரூர் போன்ற பகுதிகளுக்கு வாகனங்கள் பெருந்துறை நகர் வழியாக செல்வதன் காரணமாக பெருந்துறை பகுதியில் பெருந்துறை கருமாண்டி சிவாலயம் பெருந்துறை பேரூராட்சியை நகராட்சியாக தரம் உயர்த்துவதாக போன சென்ற பட்ஜெட் கூட்டத்தொடரில் அறிவித்திருக்கின்றீர்கள். எனவே பெருந்துறை தொகுதி பெருந்துறை தொகுதியை செல்லும் கனரக வாகனங்களுக்கு போக்குவரத்து பேருந்துகளுக்கும் பெருந்துறை நகர் வழியாக பயணிக்க வேண்டியுள்ள காரணத்தினால் மேற்பட்ட இங்கு அதிக அளவில் இருபதுக்கு மேற்பட்ட கல்லூரிகளும் பின்னலாடை ஏற்றுமதி
இல்ல ஜெயக்குமார், என்ன வேணும் உங்களுக்கு அதை மட்டும் கேளுங்க.
சொல்லிடுறேன் சொல்லிடுறேன் நான் ஒரே நிமிஷம் சொல்லிடுறேன்.
என்ன வேணும், என்ன வேணும் கேளுங்க.
இருபதுக்கும் மேற்பட்ட கல்லூரிகளும் பின்னலாடை ஏற்றுமதி நிறுவனங்களும் உள்ளதால் தினந்தோறும் பெருந்துறை நகருக்குள் கடும் போக்குவரத்து நெருக்கடி ஏற்பட்டு வருகிறது.
இல்ல அது புரிஞ்சுக்கிட்டோம். என்ன
எனவே கோவை சாலை வேட்டுவாளையம் பிரிவிலிருந்து பழைய பஸ் நிலையம், குன்னத்தூர் நாள் ரோடு, அண்ணா சிலை ரவுண்டானா, காவல் நிலைய ரவுண்டானா ஆகிய இடங்களை இணைத்து உயர்மட்ட மேம்பாலம் அமைக்க வேண்டும் என பெருந்துறை சட்டமன்ற தொகுதி மக்களின் நீண்டகால கோரிக்கையை நிறைவேற்றி தருமாறு மாண்புமிகு பேரவைத் தலைவர் வாயிலாக மாண்புமிகு அமைச்சர் அவர்களை கேட்டுக்கொள்கின்றேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, அவர் சொல்லுகிற கோவை சாலை, சென்னிமலை சாலை, குன்று குன்னத்தூர் சாலை, ஈரோடு சாலை, பவானி சாலை, இந்த சந்திப்புகள் தான் இந்த பெருந்துறை இருப்பது என்பது கோயம்புத்தூருக்கு பழைய சாலை வழியாக போனவங்க எல்லாருக்குமே தெரியும். சமீபத்தில் கூட சரி, நான் இரண்டு மாதத்திற்கு முன்னால் அந்த பக்கத்தில் பயணம் செய்தேன். அது நெரிசல் இருப்பது என்பது உங்களுடைய கண்ணோட்டத்தில் இருப்பது ஒன்று, அது தவறல்ல இருக்கிறது. ஆனால் இப்போ அதனால் நெரிசல் இருக்கிற காரணத்தால் தான் காவல்துறையின் சார்பாக அங்கெல்லாம் சிக்னலெல்லாம் அமைக்கப்பட்டு இப்போ முறையாக வந்து டிரான்ஸ்போர்ட் போயின்னு இருக்குது. ஆனாலும் நீங்கள் ஏற்கனவே சொல்லுகிற கோரிக்கை நிறைவேற்று என்பதற்காக எங்களுடைய துறையின் சார்பாக நாங்கள் ஆய்வு மேற்கொண்டோம். அதுக்கு போதுமான அளவுக்கு அந்த போக்குவரத்து செறிவு, அதாவது போக்குவரத்து செறிவுனா அந்த பிசியூன்னு இருக்குது, அதாவது பேசஞ்சர் கார் யூனிட் அப்படின்னு ஒரு அரசாங்கம் ஒரு இலக்கை வச்சிருக்கிறது. அதை தாண்டினா தான் அந்த மேம்பாலம் மேம்பாலமோ அல்லது மேல்மட்ட சாலையோ அமைக்க முடியும். அது இன்னும் அந்த அளவுக்கு வரல. ஆனாலும் தொடர்ந்து நாங்கள் கண்காணித்து கொண்டு இன்னும் போக்குவரத்து கூடுதலாகிற பொழுது இந்த அரசாங்கம் அந்த மேல்மட்ட சாலையை அமைப்பதற்கு வேண்டிய முயற்சி எடுத்து அதுக்கு முன்னுரிமை அளிக்கப்படும் என்று இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன்.
மாண்புமிகு உறுப்பினர் இனிக்கோ இருதயராஜ்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, எனது திருச்சி கிழக்கு சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட காந்தி மார்க்கெட் வழியாக தஞ்சாவூர் செல்கின்ற நெடுஞ்சாலை துறைக்கு நெடுஞ்சாலைத்துறைக்கு சொந்தமானதாகும். இந்த சாலையிலே காந்தி மார்க்கெட் காய்கறிகளை கொண்டு செல்ல கனரக வாகனங்கள் அதிகமாக சென்று வருகின்றன. இச்சாலை முழுவதும் குண்டும் குழியுமாக காணப்படுகிறது. இச்சாலையில ஆக்கிரமிப்புகளை அகற்றி போர்க்கால அடிப்படையில் உடனடியாக சீரமைத்து அமைச்சர் தருவாரா என்பதை பேரவைத் தலைவர் வாயிலாக நான் அறிய விரும்புகின்றேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, அவர் சொல்லுகிற சாலையை நானும் அறிவேன். ஏற்கனவே அரசின் சார்பாக ஒரு மேல்மட்ட சாலை அமைக்கலாம் என்று இதே மாமன்றத்திலே அறிவிக்கப்பட்டு அதற்காக சம்பந்தப்பட்ட துறையை சார்ந்த பொறியாளர்கள்லாம் சென்று பார்த்த அடிப்படையில் அப்படி ஒரு மேல்மட்ட அந்த சாலை அமைக்க வேண்டும் என்று சொன்னால் ரொம்ப நெருக்கமான வியாபார ஸ்தலங்கள் அந்த ஏரியா இருக்கிறதெல்லாம் எல்லை பண்ணுகிற பொழுது பல கோடி அரசாங்கத்திற்கு பண இழப்பு ஏற்படுகிறோம். அதோடு மட்டுமல்ல, பல கட்டடங்கள்லாம் இடிக்க வேண்டிய ஒரு சூழ்நிலாம் இருக்கிறது. அந்த அடிப்படையில் அங்கே இருக்கிற சில வியாபாரிகள்லாம் என்னிடத்தில் சந்தித்து இவர்களெல்லாம் போடுகிற பொழுது எங்களுக்கு பெரிய பாதிப்பு உண்டாகும் என்று குறிப்பிடுவதோடு மட்டுமல்ல, நம்முடைய மூத்த அமைச்சர் அண்ணன் நேரு அவர்களிடத்தில் கூட முறையிட்டு அதை வந்து ஆய்வு செய்ய சொன்னாங்க. அப்போ ஆய்வு சொன்னால் இது சாலை அமைப்புக்கு பயனை விட அது இடிக்கிறதன் மூலமாக ஏற்படுகிற பொதுமக்களுடைய அதிருப்தி அது கூடுதலாக இருக்கிறது. எனவே அந்த மேம்பட்ட பாலம் அமைப்பது என்பது இப்பொழுது சாத்தியக்கூறு அல்ல. பாதை வந்து அது வந்து ஏற்கனவே குண்டும் குழியுமாக இருப்பதாக அவர் சொல்லுகிறார்கள். அது மாநகர சாலையா அல்லது நெடுஞ்சாலைத்தில் என்பதற்கு இன்றைக்கு மாலையை எடுத்துக்கொண்டு இந்த ஆண்டு நிதியாண்டிலேயே அந்த சாலையை செப்பனிடப்படும்.
மாண்புமிகு உறுப்பினர் கே அன்பழகன்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, கும்பகோணம் மாநகராட்சி எலுமிச்சங்காபாளையம் மற்றும் தாராசுரம் பகுதியில் அதற்கு வடக்கே உள்ள கொத்தன் ஒத்தை தெருவில் சுமார் ஆயிரத்தி ஐநூறு சௌராஷ்டிரா குடும்பங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிற அந்த பகுதி இடையிலே ஓடுகிற அரசலாறு மிகவும் பழமை வாய்ந்திருக்கிற ஒரு சாதாரண நடைபாலமாக இருக்கிற அந்த இடத்தை பொதுமக்கள் அதிகமாக பயணிக்கின்ற அந்த பாலத்தில் கனரக வாகனங்கள் செல்லுமாறு மாண்பிற்கினிய அமைச்சர் அவர்கள் ஒரு பாலம் அமைத்து தர வேண்டும் என்று அந்த பகுதியில் இருக்கிற வியாபாரி மக்கள் நீண்ட நாளாக இருக்கிற அந்த கோரிக்கையை மாண்புமிகு அமைச்சர்கள் நிறைவேற்றி தருவார்களா என்பதையும், அதே நேரத்தில் கடந்த சட்டமன்ற கூட்டத்தொடரில் விக்கிரவாண்டி டு தஞ்சாவூர் சாலையை ஜூன் இருபத்தி நாலு முடித்து தருவேன் என்ற உறுதியை கொடுத்திருக்கிற நம்முடைய மாண்பிற்கினிய அமைச்சர் அவர்கள் பிப்ரவரி இருபத்தி நாலு இரண்டாவது மாதம் ஆகிவிட்டது. மீண்டும் இந்த மூன்று மாதங்கள் இருக்கிறது. அந்த பணிகள் விரைவாக முடிக்கப்படுமா என்பதையும் நம்முடைய மாண்பிற்கினிய அமைச்சர் அவர்கள் தெரிவிப்பாரா என்பதை தங்கள் வாயிலாக அறிய விரும்புகிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, இந்த பாலம் அமைப்பதை பற்றி நம்முடைய சட்டப்பேரவை உறுப்பினர் மாண்புமிகு அன்பழகன் குறிப்பிட்டிருக்கிறார்கள். அந்த அந்த பாலத்தை பொறுத்தளவுக்கு இப்பொழுது அவர் என்னிடத்தில் கொடுக்கிற அல்லது கேள்வியின் மூலமாக அல்லது கொடுக்கிற கடிதத்தை எடுத்துக்கொண்டு துறையினுடைய பொறியாளர்களை அனுப்பி அது சாத்தியக்கூறு ஏற்படுமேயானால் இந்த நிதியாண்டிலேயே முதலமைச்சருடைய அனுமதியோடு இந்த பாலம் கட்டுவதற்கு வேண்டிய ஏற்பாடுகள் செய்யப்படும். இன்னொன்று, விக்கிரவாண்டி சாலை, இந்த தஞ்சாவூர் சாலை என்பது இது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். அது முழுக்க முழுக்க தேசிய நெடுஞ்சாலை ஆணையத்தால் போடப்படுகிறது. அது மூன்று ஒப்பந்ததாரர்கள் அதில் ஈடுபட்டிருக்கிறார்கள். தொடர்ந்து முதலமைச்சர் அவர்கள் பிரதமச்சரை சந்திக்கிற பொழுது கூட அந்த கடிதம் கொடுத்தார். நானும் தொடர்ந்து ஒன்றிய அரசாங்கத்தை வலியுறுத்தி கொண்டிருக்கிறேன். அதுக்கு பின்னால் நிலுவையில் இருந்த பணிகள் இப்பொழுது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அவர் சொல்லுகிற கேள்வியை மையமாக வைத்து தொடர்ந்து அதிகாரி வலியுறுத்தி ஜூன் மாதத்துக்குள் கொண்டு வருவதற்கு வேண்டிய துறையின் சார்பாக முயற்சி எடுப்போம். நான்.
மாண்புமிகு உறுப்பினர் ரூ.
பேரவைத் தலைவர் அவர்களே.